ஹாய்ங்க, இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு டிஷ் தான் பார்க்க போகிறோம். என்ன டிஷ்னால் கடாய் பன்னீர் தான். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ பன்னீரை வந்து கழுவிட்டு ஸ்கொயர் ஸ்கொயராக கட் பண்ணி வச்சுக்கலாம். வெங்காயமும் ஸ்கொயராக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். 2 வெங்காயம், குடமிளகாயும் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன் ஸ்கொயராக. கட் பண்ணதை எல்லாம் ஒன்றா கலந்து மிளகாத்தூள் 2 ஸ்பூன், மல்லித்தூள் 1 ஸ்பூன், மஞ்சத்தூள் 1 ஸ்பூன், கொஞ்சமாக உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி கலந்து வச்சுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் ஹீட்டானோன்னு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்த்துட்டு ஆயில் ஹீட் ஆகிடுச்சு. இப்போ இந்த கலந்து வச்சுருக்க பன்னீர் இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கி விட்டு இந்த அளவுக்கு வதங்கி மசாலாலாம் பிடிச்சிருக்கும். இப்போ வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அந்த பன்னீர்லலாம் பார்த்திங்கன்னா மசாலா பிடிச்சிருக்கு. இப்போ வந்து அதை தனியாக எடுத்து வச்சுட்டு அதே கடாயில் ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆனோடனே 1 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் மிளகு, ஒரே ஒரு பிரியாணி இலை சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். அது பொரியிற வரையும். பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் வந்து கொஞ்சம் கலர் மாறி வர வரையும் வதக்கிக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற வரையும் வதக்கிக்கலாம். வதக்கிட்டு 2 தக்காளி வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன், அந்த பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். அதுவும் பச்சை வாசனை போட்டும் ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுடலாம். அப்புறம் நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக மிளகாய்த்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். காரம் வந்து பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க, ஏன்னா நம்ம அதுலேயும் சேர்த்துருப்போம். இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த தனியாக எடுத்து வச்ச பன்னீர், இந்த கொடமிளகா வெங்காயம்லாம் வதக்கி வச்சுருக்கோம், அதெல்லாம் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணி ஒரு நல்லா வதக்கிடலாம்.
ஒரு 5 நிமிஷம் நல்லா அந்த கிரேவியோட நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். வந்தது பிறகு மல்லி இலையை சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது வந்து சப்பாத்தி, நான் இந்த மாதிரி டிஷ்க்கு சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். என்னோடய சேனலில் வர டிஷ்ஷெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். Bye guys.